Hello friends, Saudi அரேபியாவில் வேலை செய்கிற நம்ம வெளிநாட்டு நண்பர்களுக்கு ஒரு கடினமான முடிவை சில பெரிய நிறுவனங்கள் எடுத்திருக்காங்க. அதாவது வெளிநாட்டவர் வாங்குற சம்பளத்திலிருந்து 40%ஐ கட் பண்ணணும் அப்படின்ற முடிவு எடுத்திருக்காங்க. சவுதி அரேபியாவில் ஸ்கில் பேஸ்டு ஒர்க்கர் சிஸ்டம் ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஒர்க்கர்ஸை high skilled workers, low skilled workers, medium skilled ஒர்க்கர்ஸ்னு வகைப்படுத்தி தான் விசாலாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பெரிய நிறுவனங்கள் எடுத்த இந்த கடினமான முடிவுனால இந்த மூணு டைப் ஆஃப் ஒர்க்கரில் இருக்கவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? கடினமான முடிவில் வேறு என்னெல்லாம் சொல்ல வராங்க? லோ ஸ்கில்டு ஒர்க்கர்ஸான labours, drivers, cleaners, helpers, electrician and plumbers, basic technician இவங்களுக்கெல்லாம் அவங்க சம்பளத்தில் ஏதாவது பாதிப்பு இருக்கா? எதுக்காக நிறுவனங்கள் இந்த மாதிரி கடுமையான முடிவு எடுக்கணும்? இதற்கு பின்னாடி இருக்க முக்கியமான காரணங்கள் என்ன? இந்த கடினமான முடிவுனால வெளிநாட்டவர் நமக்கு என்ன மாதிரி பாதிப்புலாம் இருக்க போகுது? சவுதி அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்க? வெளிநாட்டவர் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இதில் கவனிக்கணும்? இதை பற்றி தான் இந்த videoவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுதியில் கன்ஸ்ட்ரக்ஷன், இண்டஸ்ட்ரி, டெக்னாலஜி இது போன்ற ஃபீல்டில் இருக்க சில பெரிய கம்பெனிஸ் ஒரு கடினமான முடிவு எடுத்திருக்காங்க. அது என்னன்னா, ஹை ஸ்கில்டு வெளிநாட்டவருக்கு கொடுக்கப்பட்டு வந்த 40% சேலரியை கட் பண்ணணும் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கொடுக்கப்பட்டு வந்த பெரிய housing allowance, transport allowance, yearly bonus, festival bonus இனிமே குறைக்கப்படும், இல்லை முழுக்க நிறுத்தப்படும்ன்ற அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. முன்னாடி ஹையர் போஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு ஸ்பெஷல் சேலரி பேக்கேஜ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அது கேன்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சில பெரிய கம்பெனி எடுத்திருக்க இந்த கடினமான முடிவு எல்லா வெளிநாட்டவருக்கும் இல்லை, ஹை ஸ்கில்டு கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான். Senior engineer, supervisor, IT expert, software architect, project manager, consultants, data and AI experts இவங்களுக்கு தான் இந்த பாதிப்பு இருக்கும். லோ ஸ்கில்டு ஒர்க்கர்ஸான labours, drivers, cleaners, helpers, technician, plumbers இவங்களுக்கெல்லாம் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஏன்னா இவங்களுக்கு சேலரியே முன்னாடி நார்மல் லெவல் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த கடினமான முடிவுக்கு முக்கிய காரணமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான். ஏன்னா சவுதி முழுக்க ஏஐ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சீனியர் இன்ஜினியர் 2 நாட்கள் எடுத்து ஒரு வேலை செஞ்சார்னா அதை ஏஐ சாஃப்ட்வேர் 2 மினிட்ஸ்லேயே முடிச்சிடும். உதாரணமாக project planning, salary calculation, risk report, IT troubleshooting, industrial data analysis இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் ஏஐ சீக்கிரமாகவே முடிச்சிடும். இந்த ஏஐ சிஸ்டம் வந்தனால கம்பெனிஸ்க்கு என்ன மாதிரிலாம் அட்வான்டேஜ் இருக்குன்னா, ஒரு ஏஐ சிஸ்டத்துக்கு வருஷத்துக்கு 5000லேருந்து 10,000 ரியால் செலவு பண்ணணும். ஆனால் அதே ஒரு ஹை ஸ்கில்டு ஒர்க்கர்ஸுக்கு 25,000லேருந்து 35,000 ரியால் வருஷத்துக்கு செலவு பண்ணணும். ஒரு ஹை ஸ்கில்டு ஒர்க்கர்ஸுக்கு வருஷத்துக்கு 20,000 ரியால் பேசிக்காகவும் 40% extra allowance, 3 bedroom housing, transport allowance, yearly allowance, flight ticket இது எல்லாத்தையும் சேர்த்தா 4 லட்சத்துலேருந்து 5 லட்சம் ரியால் செலவாகும். ஆனால் ஏஐ யூஸ் பண்ணுறதுக்கு இவ்வளோ செலவாகாது. அதனால தான் 40% சேலரி கட் பண்ணணுன்ற கடினமான முடிவை பெரிய நிறுவனங்கள் எடுத்திருக்காங்க.
இந்த முடிவுனால என்ன மாதிரிலாம் பாதிப்பு இருக்குன்னா, 40% எக்ஸ்ட்ரா salary cut பண்ணிடுவாங்க. ஹவுசிங் அலவன்ஸ் கிடையாது, transport allowance, yearly bonus, performance bonus, festival bonus, company provided car இது எல்லாமே கட் பண்ணிடுவாங்க. இதனால ஒரு கம்பெனியால் மில்லியன்ஸ் கணக்கில் சேவ் பண்ண முடியும். இதில் சவுதி கவர்மெண்ட் எதுவுமே சொல்லலை. ஏன்னா இது எல்லாமே பெரிய கம்பெனிஸ் எடுத்த முடிவு தான். இது சட்டப்படி அஃபிஷியலாக இல்லை. கம்பெனி ஏஐ ஆட்டோமேஷன் யூஸ் பண்ணுறதுனால சேலரி கட் டிடெக்ஷனாக ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கடுமையான முடிவுனால அதிகம் பாதிப்படைய போவது ஹை ஸ்கில்டு பீப்புளான திறமை வாய்ந்த வெளிநாட்டவர் தான் பாதிக்கப்பட போகிறாங்க. லோ ஸ்கில்டு பீப்புளுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஏன்னா மேனுவல் ஒர்க் அண்ட் பிசிக்கல் ஒர்க்கை ஏஐனால ரிப்ளேஸ் பண்ண முடியாது. இதில் வெளிநாட்டவர் என்ன கவனிக்கணும்னா, புதுமையான ஸ்கில்ஸை கற்றுக்கணும், ஏஐ அண்ட் டெக்னாலஜி பேசிக்ஸை கற்றுக்கணும், ரெஸ்யூமை அப்டேட் பண்ணி 2026க்கு முன்னாடியே நம்மளோட ஜாபை பாதுகாத்து வச்சுக்கணும், கம்பெனியோட பாலிசி சேஞ்சஸை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.